Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான தித்திக்கும் தீபாவளி தின காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தீபாவளி பண்டிகைங்க. அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். காலையில எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புத்தாடை அணிந்து பட்டாசுகளை வெடித்து இனிப்புகளை பரிமாறிக்கொண்டு இனிமையான எதிர்காலத்திற்கான பிரகாசமான ஒரு நாளாக இன்றைய தினம் முதல் நீங்கள் மாறிட அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அலுவலக பணிகள் எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் ராசி பலன்களை பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நீங்கள் இதுவரைக்கும் நமது சேனலோட சப்ஸ்கிரைபராக மாறல அப்படின்னா இப்பொழுது சந்தாதாரர்களாக மாறிவிடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நமது சேனலை. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்னைக்கு உலகெங்குமே தீபாவளி திருநாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா நமது ராசிபலன் நண்பர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. நமது வீடியோ தினசரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தருணத்துல அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது மட்டும் பத்தாதுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு தந்திட நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது நண்பர்களே. உங்களுக்கு வீட்டிலும் சரி, நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்திலும் சரி, நல்ல ஒரு உள்ள மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் நிறைய சம்பவங்கள் நடைபெறுங்க. நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மிக மிக யோகமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். ஏன்னா குடும்பத்துல உள்ள ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இன்னைக்கு செயல்படுவாங்க. அதனால உங்களது உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும். அதன் மூலமாக உங்களது குடும்ப ஒற்றுமையின் மூலமாக ஆனந்தம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு ஆனந்தமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா இப்பொழுது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்த நிலையெல்லாம் மாறி இப்பொழுது சுறுசுறுப்பான வியாபார வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதனால அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரத்தை வந்து சின்னதாக இருக்கக்கூடிய கடையை பெருசாக மாத்துறது அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது, உங்க பிராண்டை வந்து உலகளாவிய அளவில் சந்தைப்படுத்துதல் போன்றவற்றெல்லாம் நீங்கள் இப்போ செய்யலாம். வியாபாரத்தை நல்ல பெருசாக அபிவிருத்தி பண்ணக்கூடிய சூழல் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு வாழ்வு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் திருமண முயற்சிகளை முடுக்கி விடுங்கள்.
விரைவிலேயே உங்கள் இல்லத்துல வந்து கெட்டி மேள சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாங்க. உங்களது நம்பிக்கை மிக்க சில அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு நேரத்தை நீங்கள் கொடுப்பது அவசியங்க. ஏன்னா நம்பிக்கையான ந- நபர்கள் மூலமாக நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். அது உங்க வாழ்க்கையை மாத்துங்க. ஸோ அந்த மாதிரியான நம்பிக்கையான நபர்களை தேடி அவர்களிடம் நீங்கள் ஆலோசனைகளை பெற்றலாம். இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நினைச்ச காரியங்கள் எல்லாமே நீங்கள் சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல யோகத்தை இன்னைக்கு பெறுறீங்க. அதனால வேலைகள் அனைத்துமே, செயல்பாடுகள் அனைத்துமே வெற்றிகரமாக இன்னைக்கு முடியுங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அற்புதமாக உங்களுக்கு எல்லாமே நினைச்சபடி முடியுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சகோதர சகோதரியுடைய உதவி இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் கிடைக்குங்க. நல்ல ஒரு ஆதரவு தருவாங்க. இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு ஒரு ஊன்றுகோல் போல உதவி செய்வதற்கு உங்களது உடன் பிறந்தவர்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அதிகமான ஆர்வத்தோடு இருப்பாங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான வாழ்வு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மனம் தெளிவு வரும். வீடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹாப்பி அலை வீசக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சி அலை வீசும். ரொம்ப ரொம்ப சூப்பராக சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆரோக்கியம் இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நீண்ட தூரம் நீங்கள் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனாலும் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. நாள் முழுக்க அதனால மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு குழப்பம் நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு சிறந்த மனநிலையில, ரொமான்ஸ் மிக்க மனநிலையில இருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களது காதலும் உங்களுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதன் மூலமாக மகிழ்வான ஒரு நல்ல மனநிலை, பூரிப்பான ஒரு மனநிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை இன்றைய தினம் தந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக ஆனந்தமாக வைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை வழங்குங்க. எனவே மிக மிக சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையில் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் நிறைய புதிய புதிய ஒப்பந்தங்கள் கவர்ச்சிகரமாக உங்களுக்கு நிறைய அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் அதில் முதலீடு செஞ்சீங்கன்னா எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமாங்கிறது டவுட்டு தான். அதனால எங்கேயாவது பணத்தை முதலீடு செய்றீங்க அப்படின்னா அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. இன்றைய தினம் சில நண்பர்களுடைய பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் கொஞ்சம் சங்கடம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு எதுவும் பாதிப்புகள் பெருசாக இருக்காதுங்க. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருப்பீங்க. அந்த ஒரு நல்ல அனுபவமாக உங்கள் நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு நல்ல அனுபவமாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு பிடித்தமான புத்தகங்களை எடுத்துக்கிட்டு நாள் முழுக்க கூட நீங்க படிக்கலாங்க. ஒரு கதவை போய் மூடிக்கிட்டு உங்க ரூம்ல வச்சுக்கிட்டு நீங்க விரும்பிய புத்தகத்தை நாள் முழுக்க படிக்கக்கூடிய ஒரு ஆனந்தமான ஒரு சூழ்நிலை கூட இன்னைக்கு உங்களுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொழுது உங்களுக்கு சிறப்பாக ஓய்வு நேரம் கிடைக்குங்க. இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யாங்க. திருமண மாணவர்கள் கூட உங்க வாழ்க்கை துணையை அழைச்சிக்கிட்டு அப்படியே சின்ன சின்ன டூர் போகலாம், பிக்னிக் போகலாம். உல்லாசமாக பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. அதை பயன்படுத்திக்குவீங்க. இன்றைய தினம் அதை நீங்க செய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நிறுத்தப்பட்ட சில பெண்டிங்கான திட்டங்கள் எல்லாமே இப்போது புதுப்பிக்க நீங்கள் கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் உண்டு. எனவே வியாபாரம் சம்பந்தமாக ஏதாவது திட்டங்கள் வந்து நீங்க பாதியில நிறுத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு அதை தொடர்ந்து செய்யலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். முதியவர்களாக நீங்க இருக்கீங்க, வயதில் மூத்தவர்களாக இருக்கீங்கன்னா உங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இன்றைய தினம் உங்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு நாள், அற்புதமான நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஆனந்தமான குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான முயற்சிகள் கூட நல்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி தரும். மனமகிழ்ச்சியான நாளுங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற நீங்கள் இறை வழிபாடுகள் செய்யலாம். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. அலுவலக பணிகள் உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய அல்லது சக ஊழியர்கள் மூலமாக இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாம் அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து முடிவெடுங்க. இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் உங்களுக்கு பெருகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். தொழில் சுறுசுறுப்பாக மாறக்கூடிய ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை அழகாக மாறக்கூடிய ஆரோக்கியமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ப்ரௌன் கலர் யூஸ் பண்ணலாங்க. ப்ரௌன் கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதிர்ஷ்ட எண்ணாக அது அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தை பெருசாக மாற்ற முடியுங்க. சின்னதாக இருக்கக்கூடிய வியாபாரம் உலகளாவிய அளவில் மிகப்பெரியதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதனால உங்கள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். வியாபாரத்தை மிகப்பெரியதாக அபிவிருத்தி பண்றதுக்கான நல்ல யோகமான அமைப்பு இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும், மன தெளிவு அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாள். வியாபாரம் மிகப்பெரியதாக மாறும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய முயற்சிகள் நீங்க நிறைய செய்யும் போது அதற்கேற்ப நல்ல ஒரு அங்கீகாரம் வெற்றியும் கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. காரிய அனுகூலம் நிறைய கிடைக்கும். எனவே நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க, சும்மாவே இருக்காதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த ஆலோசனைகள், நல்ல வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். நல்ல நல்ல நம்பிக்கையான மனிதர்கள் எல்லாருமே உங்களுக்கு வேற லெவல்ல நல்ல சந்தோஷமான ஐடியாக்களை உங்களுக்கு தருவாங்க. அதனால முன்னேற்றகரமான ஒரு நாளாக நீ மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. புதுசாக நிறைய ட்ரை பண்ணுங்க, ஐடியாக்கள் நிறைய உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாமே உதவி செய்வாங்க. நீண்ட தூர பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. அதன் மூலமாக நன்மைகள் உண்டு. நல்ல வாழ்வு உங்களுக்கு அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சிறப்பாக மகிழ்ச்சியான வாழ்வு இருக்கிறது. இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கு உங்களது சகோதர சகோதரிகள் ஆதரவும் வெவ்வேறு வகையில் நல்ல பங்களிப்பை உங்களுக்கு தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் இன்றைய தினம் அதிகமான ஒரு நல்ல சந்தோஷத்தை வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.